Welcome to RamaaPrabha Elango channel. இன்றைக்கி peerkangai koottu எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கூடவே பீர்க்கங்காய் தோலை வச்சு ஒரு thuvaiyal செய்கிறது எப்படின்னு கூடவே பார்க்கலாம். கூட்டும் துவையலும் டேஸ்ட்டு அவ்வளோ நல்லாயிருக்கும். எப்படின்னு பார்க்கலாம். நான் 350 கிராம் எடையுள்ள ஒரு பீர்க்கங்காயை உடச்சி வச்சுருக்கேன். பீர்க்கங்காயை உடைச்சோம்னா நல்லா சாஃப்டாக உடையணும். உடையலைன்னா நார் அது நல்லா இருக்காது. ஒரு டம்ளர் அளவு கடலைப்பருப்பு கழுவி எடுத்து வச்சுக்கோங்க. சிறுபருப்பும் போடலாம், கடலைப்பருப்பு போட்டால் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும் இதுக்கு. பீர்க்கங்காயை தோல் சீவி எடுத்துக்குங்க. இதோட தோல் கொஞ்சம் ஹார்டாக இருக்கும். நகம் வச்சு அழுத்துனிங்கன்னா நல்லா உள்ளே போகும். உடிச்சிங்கன்னா ஈஸியாக உடஞ்சிடும். அதுதான் பிஞ்சு காய். உடையாமல் மடங்குச்சுன்னா அது நார், முத்துன காய் அது நல்லா இருக்காது. இந்த மாதிரி தோல் சீவி எடுத்துக்குங்க. ஒரு குக்கரில் கடலைப்பருப்பை கொஞ்ச நேரம் ஊற வச்சு எடுத்துக்குங்க, சீக்கிரத்தில் வெந்துடும். பீர்க்கங்காயை பொடியாக கட் பண்ணி இதோட சேர்த்துக்குங்க. ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி அதையும் நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி இதோட சேர்த்துக்குங்க. கூடவே ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், கொஞ்சமாக உப்பு தேவையான அளவு போட்டுக்குங்க. காரத்துக்கு மிளகாத்தூள் சேர்த்துருக்கோம். நீங்கள் பச்சை மிளகா வேணும்னாலும் 2 சேர்த்துக்கலாம். பச்சை மிளகா சேர்த்தா மிளகாத்தூள் அரை ஸ்பூன் போட்டால் போதும். பச்சை மிளகா போட்டால் மிளகாத்தூளை குறைச்சிடுங்க. தண்ணி கொஞ்சமாக சேர்த்துக்குங்க. பருப்பு ஊற வச்ச தண்ணி வேறு ஏற்கனவே இதில் இருக்குது. காய் வேகும்போது வேறு இந்த காய் தண்ணி விடும், அதனால் தண்ணி கொஞ்சமாக சேர்த்துக்குங்க. குக்கரை மூடி விசில் போட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி 3லேருந்து 4 விசில் வைங்க. கடலைப்பருப்பு வேகிறதுக்கு லேட் ஆகும், அதனால தான் ஊற வச்சோம். அதனால் நல்லா வேக விடுங்க. 4-5 விசில் வந்ததும் அடுப்பை ஆஃப் பண்ணி ஆற விடுங்க. மிளகாத்தூள் தனியாக சேர்த்து அரைச்ச குழம்பு மிளகாத்தூள். ப்ரெஷர் இறங்குனதும் குக்கரை திறந்து கூட்டுக்கு ஒரு தாளிப்பை கொடுங்க. ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு தாளிப்பு கரண்டியை வச்சு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி கடுகு உளுத்தம்பருப்பு போட்டு பொரிஞ்சதும் கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பச்சை மிளகா இடித்து சேர்த்துக்குங்க. அதோட தேவையான அளவு கறிவேப்பிலை போட்டு அதையும் சேர்த்து கூட்டில் கொட்டிடுங்க. பெருங்காயத்தூளும் கொஞ்சம் சேர்த்துக்குங்க. கொத்தமல்லி கட் பண்ணி போட்டுக்குங்க. துருவின தேங்காயும் சேர்க்கலாம், நல்லாயிருக்கும். நாங்கள் நைட்டுக்கு வச்சு யூஸ் பண்ணுறதுனால தேங்காய் சேர்க்கல. கூட்டு ரெடி. அடுத்தது thuvaiyal எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பீல் பண்ணி எடுத்து வச்ச பீர்க்கங்காய் தோலோட காம்பு பகுதி, நுனி பகுதியில் இருக்கிற தோலை எடுத்துருங்க. அது ஹார்டாக நாராக இருக்கும். அதனால் அதை எடுத்துட்டு மீதியை தண்ணியில் போட்டு நல்லா அலசி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அடுப்பில் ஒரு கடாயை வச்சு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி ஒரு 2 ஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்துக்குங்க. காஞ்ச மிளகா 3, இல்லை பச்சை மிளகானாலும் சேர்த்துக்குங்க. 3 சேர்த்து அது செவக்கட்டும்ன்ட்டு இந்த பீர்க்கங்காய் தோலை அதோடு சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துங்க. ஒரு 5 நிமிஷம் நல்லா வதக்கி விடுங்க. அப்படியே சாஃப்டாகி வரும் அது. அது நல்லா வதங்கிட்டதும் அடுப்பை ஆஃப் பண்ணி அப்படியே ஆற விடுங்க. இந்த thuvaiyal காரக்குழம்பு, சாம்பார், ரசம் இதுக்கெல்லாம் தொட்டு சாப்பிட நல்லாயிருக்கும். இட்லி தோசைக்கும் தொட்டு சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். ஆறினதும் இதை அப்படியே ஒரு மிக்சி ஜாரில் போட்டுக்குங்க. கூடவே கொஞ்சமாக புளி, கொஞ்சம் தேங்காய், கொஞ்சம் உப்பு போட்டு அரைச்சி எடுத்துக்குங்க. இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்குங்க. எண்ணெயில் கடுகு மட்டும் போட்டு தாளித்து கொட்டுங்க. thuvaiyal ரெடி. கூட்டும் துவையலும் எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.